தேனி சுவை கொண்டு கொண்டு தேடி தேனி லலலலலலலலலலலா, லலலலலலலலலலலா. ஒய்யா குய்யா ஐயா ஐயே. சரி ஓகே, நான் இறங்கிக்கிறேன்.
<laughs>
வேற யாரும் மேல வருதுன்னா வாங்க. மீ- நிஷாக் மீண்டும் சந்திப்போம். Thank you Nishak, ரொம்ப நன்றி. சாப்பிட்டேன், அனைவரும் நலமா கேக்குறாங்க தீனா.
சுஜம்மா, உங்களுக்கு ஒரு பாட்டு உங்களுக்கு ஒரு பாட்டு நான் பாடணும்.
சொல்லுங்க. பாடுங்க பாடுங்க.
என்ன பாட்டு பாடலாம்?
என்னோட சேனல் ஐடி வச்சாலும் எல்லாருக்கும் தெரியும். இதுல ஸ்மூல் ஐடி வச்சா எப்படி தெரியும்?
சேனல் ஐடிக்கு நான் எங்க போறது?
ஆர்எம் ஐடி. ம்.
சேனல் ஐடி நான் எங்க போறது? அது என்ன பாட்டு?
அப்ப நான் என்ன பண்ணட்டும்?
சீ சீமராஜால என்ன பாட்டு?
ஒன்னு விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு, ஒன்னு கண்டே நானும் எனக்குள்ள. ஒன்னு விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு, ஒன்னு கண்டே நானும் எனக்குள்ள.
ம்.
அவ்வளவுதான் தெரியும்.
<laughs> உறவாக நீயும் சேர உசுரல வீசும் சூறை காத்து பல நூறு கோடி ஆண்டு நிலவன போடு வீடு போட்டு அடியே கூட்ட தாண்டி பறந்து வா வெளியில வெளியில உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல பாரு பாரு என்ன கண்டே நானும் உனக்குள்ள. பூமி உன் கண்ணுக்குள்ள சொன்னபடி சொல்லலுதே சொல்லலுமே. சாரி. வானம் நீ வந்து நிக்க நல்லபடி விடியுமே விடியுமே. Thank you. அந்தி பகல் ஏது உன்னை மறந்து அத்தனையும் பேச பத்தலையே மனசை தாங்காம தூங்காமல் கோயில் மணி நெருங்கிய பேரெண்டு விலை உன்னை விட்டா யாரும் எனக்கில்ல பாரு பாரு. மியூட் போடுங்க. என்ன கண்டே நானும் உனக்குள்ள உன்னை விட்டா யாரும் எனக்கில்ல பாரு பாரு என்ன கண்டே நானும் உனக்குள்ள. நீ கா நீ கண்ணசைக்கு கண்டபடி மிதக்குதே மிதக்குதே காத்தா நான் உள்ள வந்து ஒன்ன சிறை எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஒத்த நொடி நீயும் தள்ளி இருந்தாலே கண்ணை இவ மூடி போயிடுவேன் மேலே. கடலே காற்று மலையும் சாஞ்சாலும் காப்பி உன்னை விட்டா யாரும் பாரு பாரு என்ன கண்டே நானும் உனக்குள்ள. உன்னை விட்டா யாரும் எனக்கில்ல. பாரு பாரு என்ன கண்டே நானும் உனக்குள்ள. ஏய் ஆராதனா வந்துச்சு.
ஏய், என்னோடது ஹாய் மட்டும் வருது.
<laughs> நான் தான் சொன்னேன்ல.
ஹாய் மட்டும் தான் வருது.
ம்.
வேற எதுவும் டைப் பண்ண முடியல.
The song for you.
Thank you.
Rhyming Mani கீழ அந்த பிங்க் கலர்ல ஆராதனான்னு இருக்கு பாருங்க. அத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரைமிங் மணி. அவங்க சேனல் தான் இது.
அவர் இருக்க மாதிரி தெரியல.
இல்ல இருக்காரு. ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அது ஹைட்ல இருக்கு. அது எப்ப அவர் ஏதாவது போட்டாலும் அந்த மாரி தான் ஆகுது. அவரு செம்பருத்தி பூ, பொக்கே அண்ட் ஹார்ட்ஸ், சாக்லேட்டு நெறைய குடுத்திருக்காரு. Thank you Lachu darling. Super super song darling சொல்லி ஹார்ட், கப்பு, மெடல் எல்லாம் குடுத்திருக்காரு.
ஓகே, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இத்துடன் நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல வந்தது ரொம்ப ஹாப்பி.
வெண்ணிலா வெண்ணிலாவை பார்க்க முடியுமா?
கீழே இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னோட நன்றிகள்.
நிலாவ பார்க்க முடியுமா?
நோ.
இன்னைக்கு அமாவாசைல சாரி.
ஓகே, பாய். ஆமா, அமாவாசையில நிலா தெரியாது.
இன்னைக்கு அமாவாசைல தெரியாது. ஓகே. It's okay. No problem. நாங்க சேனல்ல போய் பாத்துக்கிறோம்.